Hi, good morning, everyone. Welcome back to the series of All About English. Upstart அப்படின்னு ஒரு நவுன் ஒன்று பிரயோகம் இருக்கு. அது என்னன்னா அர்ப்பன், திடீரென ஒன்றும் திறமையே இல்லாம டக்குன்னு முன்னுக்கு வந்தவன், அதோட இல்லாம ரொம்ப அரகண்ட்டும் கூட, அப்படி இருக்கிறத அப்ஸ்டார்ட்னு சொல்லுவாங்க. A person who has risen suddenly in rank or importance, especially one who behaves arrogantly. ரொம்ப கர்வமா பிஹேவ் பண்ணக்கூடிய ஒருத்தன் திடீரென டக்குன்னு முன்னுக்கு வந்துடுறான். அந்த பெருமையை, அந்த முன்னுக்கு வந்ததுனால அவன் ரொம்ப பெருமையா இருக்கான், தன்னுடைய திறமை இது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்கல்ல சில பேர். திடீர் காத்துல போய் கோபுரத்துல உட்கார்ந்த காகிதம் மாதிரி, அதை வந்து அப்ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. The upstarts who dare to challenge the legitimacy legitimacy of his rule. இவருடைய ஆட்சியை, அந்த ஆட்சி முறைமையை, லெஜிட்டிமசி அப்படின்னாக்கா அந்த ஆட்சி முறைமை, அதை வந்து சந்தேகிக்கிறாங்க, அதை வந்து குறை சொல்றாங்க, அதை வந்து சேலஞ்ச் பண்றாங்க. அது என்னது அப்படின்னு பல் தூ பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. ஆனால் இவங்களே திடீர்னு வந்தவங்க அப்படின்னு இந்த சென்டென்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அவருடைய ரொம்ப நாளாக ஆண்டுகிட்டு இருக்க ஒருத்தருடைய சட்ட முறைமையை இவர்கள் பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் யாரு? புதுசா திடீர்னு உயரத்துக்கு வந்தவங்க. அதோட இல்லாம they are arrogant to, ரொம்ப தலகணம் பிடித்தவர்கள், அற்ப பதர்கள். இவங்க வந்து நம்மளுடைய சட்ட முறைமையை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்றது தான் இந்த சென்டென்ஸ். இந்த அப்ஸ்டார்ட் அப்படிங்கிறது முத முதல்ல ஃபிஃப்டீன் நைன்டி டூவில் ராபர்ட் கிரீன் அப்படின்னு ஒருத்தர் இங்கிலீஷ்ல இருந்தார். அவர் ஷேக்ஸ்பியருக்கு எகென்ஸ்டா இதை வந்து பயன்படுத்தினார். இது வரலாற்று செய்தி.